அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு நேசிக்கும் உள்ளங்கள். நேசிக்கும் உள்ளங்களை வாசிக்க கற்றுவிடு. நேசிக்கும் உள்ளங்களை வாசிக்க கற்றுவிடு. யோசித்து பார்த்து நேசிக்க பழகிவிடு. நேசிக்கும் உள்ளங்கள் நெடுந்தூரம் இருந்தாலும், நேசிக்கும் உள்ளங்கள் நெடுந்தூரம் இருந்தாலும் நினைத்தபடிதான் இருக்கும் நெஞ்சத்தில் மறக்காமல். உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாமல், உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாமல், உள்ளத்தில் குழந்தை போல கள்ளமின்றி நீ இருந்தால், உள்ளத்தில் குழந்தை போல கள்ளமின்றி நீ இருந்தால் உலகமே நேசிக்கும் உள்ளன்பாய் உன்னையுமே. உருவத்தை பாராமல் உள்ளத்தை நேசிக்கும். உண்மையான நேசம் உன்னிடமும் இருந்தால்தான், உண்மையான நேசம் உன்னிடமும் இருந்தால்தான் நல்லவர்கள் நேசம் நலம் பயக்கும் எப்போதும். நெஞ்சமும் இனித்திருக்கும் நெடுநாட்கள் நிலைத்திருக்கும். நெஞ்சமும் இனித்திருக்கும் நெடுநாட்கள் நிலைத்திருக்கும். கொஞ்சும் மனதுடனே கொண்டாட்டம் மிகுந்திருக்கும். நேசிக்கும் உள்ளங்களை நெஞ்சினில் வைத்து விட்டால், நேசிக்கும் உள்ளங்களை நெஞ்சினில் வைத்து விட்டால் வெறுக்கின்ற உள்ளம் பற்றி யோசிக்கவும் நேரம் இரா. அளவோடு நேசித்து ஆனந்தமாய் நீ பழகு. அளவோடு யோ நேசித்து ஆனந்தமாய் நீ பழகு. அன்போடு பழகி அகிலத்தில் நீ மகிழ். நேசிக்கும் உள்ளங்களை வாசிக்க கற்றுவிடு. யோசித்து பார்த்து நேசிக்க பழகிவிடு. நேசிக்கும் உள்ளங்கள் நெடுந்தூரம் இருந்தாலும் நினைத்தபடிதான் இருக்கும் நெஞ்சத்தில் மறக்காமல். உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாமல் உள்ளத்தில் குழந்தை போல கள்ளமின்றி நீ இருந்தால் உலகமே நேசிக்கும் உள்ளன்பாய் உன்னையுமே. உருவத்தை பாராமல் உள்ளத்தை நேசிக்கும். உண்மையான நேசம் உன்னிடமும் இருந்தால்தான் நல்லவர்கள் நேசம் நலம் பயக்கும் எப்போதும். நெஞ்சமும் இனித்திருக்கும் நெடுநாட்கள் நிலைத்திருக்கும். கொஞ்சும் மனதுடனே கொண்டாட்டம் மிகுந்திருக்கும். நேசிக்கும் உள்ளங்களை நெஞ்சினில் வைத்துவிட்டால் வெறுக்கின்ற உள்ளம் பற்றி யோசிக்கவும் நேரமிரா. அளவோடு சிந்தித்து ஆனந்தமாய் நீ பழகு. அளவோடு சிந்தித்து ஆனந்தமாய் நீ பழகு. அன்போடு பழகி அகிலத்தில் நீ மகிழ்.